Zee Tamil News எதிரொலியாக சட்டவிரோதமாக மது விற்பனை செய்த டாஸ்மாக் கடையின் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Chennai மேடவாக்கத்தில் உள்ள டாஸ்மாக் கடையில் அதிகாலை முதலே சட்டவிரோதமாக மது விற்பனை நடைபெறுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். இந்த கடை மேடவாக்கம் மேம்பாலம் அருகே பேருந்து நிலையம் அருகில் இயங்கி வருகிறது. பொதுவாக டாஸ்மாக் கடைகள் பிற்பகல் பனிரெண்டு மணிக்கு திறக்கப்பட்டு இரவு பத்து மணிக்கு மூடப்படும் நிலையில் இந்த கடை இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட்டு வருவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருந்தனர். மேலும் மதுப்பிரியர்களின் அட்டகாசம் அந்த பகுதியில் அதிகம் இருப்பதால் பேருந்து நிலையத்திற்கு செல்லும் பொதுமக்கள் பாதிக்கப்படுவதாகவும் வேதனை தெரிவித்திருந்தனர். இதனால் சட்டவிரோதமாக மது விற்பனையில் ஈடுபட்டு வரும் பார் உரிமையாளர் மற்றும் ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்திருந்தனர். இது தொடர்பான செய்தி நேற்று ஜீ தமிழ் நியூஸில் வெளியாகியிருந்தது. இந்நிலையில் மேடவாக்கம் பஸ் நிலையம் அருகே அமைந்துள்ள டாஸ்மாக் கடையை டெண்டர் எடுத்திருக்கும் மோகன் சுப்பிரமணியன் என்பவர் மீது அரசு நிர்ணயித்த நேரத்தை விட கூடுதலாக அதிகாலையிலிருந்தே மது விற்ற காரணத்திற்காக அவர் மீது காவல்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. மேலும் மதுபான கடை சம்பந்தமாக மேல் நடவடிக்கை எடுக்க வேண்டி தமிழ்நாடு மாநில வாணிப கழக மாவட்ட மேலாளருக்கு காவல்துறை சார்பில் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பேருந்து நிலையம் அருகே உள்ள இந்த மதுபான கடையை முற்றிலுமாக மூட வேண்டும் என்பதே மேடவாக்கம் பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.